ஸ்ரீ விமானத்திற்கு பொன் வேய்ந்தது. ராஜராஜனின் திருவாயிலில் உள்ள ஒரு சிதைந்த கல்வெட்டு சாசனத்தின் ஓரிரு வரிகளில் தெளிவாக காணப்பெறுகின்றது. ராஜீஸ்வரமுடையார் ஸ்ரீ விமானம் பொன் மேய்வித்தான் ராஜராஜன் என்ற இவ்வரிகளால் ராஜராஜேஸ்வரத்து விமானம் கோவில் கோபுரம் முழுவதும் தங்கத் தகடுகளால் போர்த்தப்பட்டு பொற்கோயிலாகவே இக்கோவில் விளங்கியதை நம்மால் அறிய முடிகிறது. ராஜராஜனின் தமக்கை குந்தவையாரின் அறக்கொடைகள். குந்தவை என்பவர் ராஜராஜனினுடைய அக்கா ஆவார். குந்தவையாரை இப்பெருமன்னன் அக்கன் என்றும் வல்லவராயர் வந்தியத்தேவர் தேவியார் ஆழ்வார் பராந்தகன் குந்தவையார் என்றுமே தன் கல்வெட்டுகளில் குறிப்பிடுகிறார். இப்பெருமாட்டி இத்திருக்கோவிலுக்கு அளித்த நன்கொடைகள். ஆடவல்லார் நம்பிராட்டியார் உமாபரமேஸ்வரி செப்புச் சிலையும், தட்சிணமேரு விடங்கர் நம்பிராட்டியார் உமாபரமேஸ்வரி செப்புச் சிலையும், தஞ்சை விடங்கர் நம்பிராட்டியார் உமாபரமேஸ்வரி செப்புச் சிலையும், பொன் மாளிகை துஞ்சினத்தேவர் தந்தை சுந்தர சோழரின் உருவச் செப்புச் சிலையும், தன் அம்மையாக எழுந்தருளுவித்த திருமேனி தாய் வானவன் மாதேவியாரின் உருவச் செப்புச் சிலையும் முதலிய செப்புச் சிலைகளை செய்தளித்ததோடு அவற்றுக்காக பொன் அணிகலன்களையும் வழிபாட்டிற்காக நிலங்களையும் அளித்துள்ளதை கல்வெட்டு எடுத்துரைக்கின்றது. இவர் திருவிழா காலங்களில் இறைவனை அலங்கரிக்கும் மேடைக்காக 5000 கழஞ்சி பொன் வழங்கினார். நவரத்தினங்கள் இழைத்த 46 ஆபரணங்களுக்காக 7284 கழஞ்சி பொன்னும், 3413 முத்தும், 4 பவளமும், 4 ராஜவர்த்தமும், 7067 வைரமும், 1001 மாணிக்கங்களும் அளித்தார். இவற்றின் மொத்த மதிப்பு 17,473 காசுகள் ஆகும். இதில் கழஞ்சி என்று கூறப்படுவது கழஞ்சி என்பது பொன் அல்லது நகையை அளக்க பயன்படுத்தப்படும் அளவு முறையாகும். ஒரு கழஞ்சி என்பது 5 கிராமுக்கு சமமாகும். குந்தவையார் 5000 கழஞ்சி பொன் வழங்கியுள்ளார். கிட்டத்தட்ட 25 கிலோ தங்கம் வழங்கியுள்ளார். 1000 ஆண்டுகளுக்கு முன் 25 கிலோ தங்கம் என்றால் இன்றைய காலத்தில் தங்கத்தின் விலை நீங்களே அறிந்து கொள்ளுங்கள். ராஜராஜனின் பட்டத்தரசி உலகமாதேவியாரின் கொடைகள். உலகமாதேவியார் எனப்பட்ட ராசராசனின் முதல் மனைவி தஞ்சை கோயிலுக்காக பிச்சதேவர் செப்புத் திருமேனியை செய்தளித்தார். தேவியாரால் எடுக்கப்பெற்ற இத்திருமேனிக்கு வேண்டும் நிவந்த தேவைக்காக ராஜராஜ தேவர் திருவாய் மொழிந்தருளியபடி முதல் பொருள் பண்டாரத்தில் வைக்கப்பெற்றதை ராஜேந்திர சோழன் காலத்திய தஞ்சை கோயில் கல்வெட்டு கூறுகிறது. தேவியார் 332 முத்து, 14 பவளம், 8 பளிங்கு, 8 போத்தி, 2 தாலிம்பம் கொண்டு செய்யப்பட்ட சப்தசரி ஒன்றையும், 99 முத்து, 6 பவளம், 6 ராஜவர்த்தகம், 2 போத்தி, 4 பளிங்கு, 2 தாலிம்பம் ஆகிய பதிக்கப்பெற்ற திரிசரம் ஒன்றையும், இது தவிர பொற்பூ, திருக்குதம்பை, தோடு, திரள்மணிவடம், திருக்கைக்காரை, திருப்பட்டிகை, திருவடிக்காரை, குறுமடல் என்று மொத்தம் 193 அரை கழஞ்சி எடையில் பொன் அணிகலன்களையும் 34 கழஞ்சி எடையில் வெள்ளி கபாலம் ஒன்றையும் செய்தளித்தார். ராசராசனின் மற்றொரு மனைவியான சோழமாதேவியார் கொடுத்த நன்கொடைகள். ஆடவல்லான் செப்புத் திருமேனியும், ஆடவல்லார் நம்பிராட்டியார் உமாபரமேஸ்வரியார் செப்புத் திருமேனியும், ரிஷப வாகனத்தேவர் செப்புத் திருமேனியும், ரிஷப வாகனத்தேவர் நம்பிராட்டியார் உமாபரமேஸ்வரியார் செப்புத் திருமேனியும், ரிஷப செப்புத் திருமேனியும், கணபதி செப்புத் திருமேனியும் மொத்தம் 6 செப்புத் திருமேனிகளை செய்தளித்தார். இவை தவிர இவற்றிற்காக 289 களஞ்சி எடையுடைய பொன்னாபரணங்களையும் 319 களஞ்சி எடையுடைய வெள்ளிக் கலங்களையும் அளித்தார். இராசராசனின் தேவி அபிமானவல்லி அளித்த நன்கொடைகள். ராஜராஜ தேவரின் மற்றொரு தேவியான அபிமானவல்லி இத்திருக்கோவிலுக்கென லிங்கபுராண தேவர் என்ற மிகச்சிறந்த செப்புத் திருமேனியை ஒன்றை செய்து வழங்கினார். இச்சிற்பத்தை பற்றி பின்னால் விரிவாக காண்போம். பொதுவாக கோஷ்ட தெய்வமாக கல் விக்கிரகமாக இம்மூர்த்தி காணப்படும். ஆனால் செப்புத் திருமேனியாக இச்சிற்பத்தை காண்பதரிது. அபிமானவல்லி லிங்கபுராண மூர்த்திக்காக 430 முத்துக்களும் 887 முத்துக்களும் கொண்ட 2 தாழ்வடங்களை அளித்தார் என்பதை இந்த கல்வெட்டு மூலம் நம்மால் அறிய முடிகிறது. ராசராசனின் தேவி திரைலோக்கிய மகாதேவி அளித்த அறக்கொடைகள். மாமன்னனின் மற்றொரு மனைவியாகிய இவர் சிவபெருமானின் கல்யாண சுந்தரர் திருமேனியும் அதற்குரிய அணிகலன்களையும் கொடுத்தார். உமையவளின் கரம் பற்றும் சிவபெருமான், தாரை வார்க்கும் திருமால், வேள்வி குண்டத்தில் அமர்ந்த திருமணத்தை நடத்தி வைக்கும் பிரம்மன் ஆகிய 4 திருவுருவங்களும் இத்தொகுதியில் இருந்தது என்பதோடு கல்யாண சுந்தரருக்கும் தேவிக்குமாக 200 களஞ்சி எடையில் 21 பொன்னாபரணங்களை இத்தேவி அளித்தார் என்பதையும் நம்மால் அறிய முடிகிறது. ராசராசனின் தேவி பஞ்சவன் மாதேவி அளித்த அறக்கொடைகள். ராசராசனின் பெருந்தேவியர்களுள் ஒருவரான பஞ்சவன் மாதேவி பழுவேட்டையரின் மகளாவார். இவர் தஞ்சை அழகர் செப்பு திருமேனியும், தஞ்சை அழகர் நம்பிராட்டியார் செப்பு திருமேனி, கணபதி செப்பு திருமேனி, பதஞ்சலி தேவர் செப்பு திருமேனி மொத்தம் 4 செப்பு திருமேனிகளை செய்து வழங்கினார். இவற்றுள் தஞ்சை அழகர் எனும் திருமேனி சிறப்புடையதாகும். இதன் அமைப்பை பற்றி கூறும் இக்கல்வெட்டு குஞ்சித்த திருவடியின் கீழ் கிடந்த முசலகனோடு கூட பாதாதி கேசாந்தம் இருமுழமே நால்விரல் உசரமும் ஸ்ரீஹஸ்தம் நாளுமுடைய கனமாக எழுந்தருளுவித்த தஞ்சையழகர் என்று திருநாமமுடைய திருமேனி என்று கூறுகிறது. இச்சிலையின் திருமேனியில் பெயர் பொறித்து இருந்தது குறிப்பிடத்தக்கதாகும். கல்வெட்டில் குறிப்பிடும் கணபதியார் திருமேனி நின்ற நிலையில் உள்ளதாகும். பதஞ்சலி தேவர் திருமேனியும் சிறப்பு வாய்ந்ததாகும். தான் எழுந்தருளச் செய்த தஞ்சையழகருக்கு தேவியார்க்கும் திருமால் ஏகாவளிகள், ஸ்ரீசாந்தம், வடுகாவளி, ஸ்ரீபாகு வளையம், திருக்கைக்காரைகள், திருப்பட்டிகை, திருவடிக்காரி ஆகிய அணிகலன்கள் முத்துக்கள் பதித்து அளித்தார். மேலும் தங்க நகைகளையும் கொச்சுடைவாளையும் பஞ்சவன் மாதேவி என்ற திருநாமமுடைய வெள்ளி வட்டில் தளிகை பாத்திரங்களையும் அளித்தார். கணபதி பதஞ்சலியார்க்கு அணிகலன்கள் கொடுத்தார். ராசராசனின் தேவி பிருத்வி மகாதேவியார் அளித்த கொடைகள். ராசராசரின் மற்றொரு மனைவியான பிருத்வி மகாதேவியார் ஸ்ரீகண்டமூர்த்தி என்ற செப்பு திருமேனி ஒன்றையும் அதற்குரிய பொன்னணிகளையும் அளித்தார். பாற்கடல் கடைந்த போது எழுந்த விடத்தை தன் கண்டத்தில் நிறுத்திய மூர்த்தி திருக்கண்டமூர்த்தி அவர். 4 திருக்கரங்களுடன் திகழ்ந்த இத்திருமேனிக்கு 21 களஞ்சி எடையில் திருக்கம்பி ஒன்றும் திருக்கைக்காரையும் அளித்திருந்தார். ராசராசரின் தேவி லாடமாதேவியின் கொடைகள். ராசராசரின் மற்றொரு மனைவியான லாடமாதேவியார் அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுத்த சிவபெருமான் பாசுபத மூர்த்தியின் செப்பு திருமேனி ஒன்றினை செய்தளித்ததோடு அவர் முன்பு திருவிளக்குகள் எரிய நிபந்தமாக பசுக்களையும் எருமைகளையும் கொடுத்தார். பொய்கை நாடு கிழவனின் அறக்கொடைகள். பொய்கை நாடு கிழவன் ஆதித்தன் சூரியனான தென்னவன் மூவேந்த வேளான் என்பவர் ஸ்ரீகாரியம் என்ற உயர் அலுவலர் பணியை வகித்தார். இது தஞ்சை பெரிய கோவிலின் தலைமை நிர்வாக பணியாகும். இவர் 13 செப்பு திருமேனிகளை தஞ்சை பெரிய கோயிலுக்கு செய்தளித்துள்ளார். அவை நம்பியாரூரர் செப்புத் திருமேனி, நங்கை பரவையார் செப்புத் திருமேனி, திருநாவுக்கரையர் செப்புத் திருமேனி, திருஞான சம்பந்தர் செப்புத் திருமேனி, பெரிய பெருமாள் என்ற இராசராசனின் செப்புத் திருமேனியும், பெரிய பெருமாள் நம்பிராட்டியார் ராஜராஜனின் மனைவியான லோகமாதேவியார் செப்புத் திருமேனியும், பெரிய பெருமாளுக்கு தேவார தேவராக எழுந்தருள்வித்த தேவர் சந்திரசேகர தேவர் செப்புத் திருமேனியும், தத்தா நமரே கான் என்ற மிலாலுடையார் செப்புத் திருமேனியும், சேஸ்திரபாலர் செப்புத் திருமேனியும், ஆடுகின்றாராக பைரவமூர்த்தி செப்புத் திருமேனியும், சிறுத்தொண்ட நம்பி செப்புத் திருமேனியும், திருவெண்காட்டு நங்கை செப்புத் திருமேனியும், சீராளதேவர் செப்புத் திருமேனியும் 13 செப்புத் திருமேனிகளை பற்றி 38, 40, 43ஆம் எண்களை பெற்ற 3 கல்வெட்டுகள் பேசுகின்றது. இவர் இத்திருமேனிகளுக்குரிய அணிகலன்களையும் அளித்தார். மேலும் ஆலயத்து கணபதியாருக்கு முத்து பொன் அணிகலன்களை செப்பு வெண்கலத்தால் ஆன பாத்திரங்களையும் கொடுத்தார். சேனாதிபதி கிருஷ்ணன் ராமனின் கொடை. இராசராச சோழன் திருவாய் மலர்ந்தருள திருச்சுற்று மாளிகை எடுப்பித்த இவர் அர்த்தநாதீஸ்வரர் திருமேனி ஒன்றினை இக்கோவிலுக்கு அளித்தார். இதனை கூறும் கல்வெட்டு ஈஸ்வரபாகம் 2 ஹஸ்தமும் உமாபாகம் 1 ஹஸ்தமும் உடையராய் உமாபாகம் செம்பின் மேல் பித்தளை கொண்டு பூசி கனமாக எழுந்தருள்வித்த அர்த்தநாதீஸ்வரர் திருமேனி ஒன்றும் என்று கூறுகின்றது. ஆண் பெண் பாகங்களை பிரித்து காட்ட செம்பும் பித்தளையும் பயன்படுத்தப்பெற்றது என்பதை நோக்கும்போது வார்ப்புக்கலையின் உன்னத நிலையை நம்மால் அறிய முடிகிறது. இவரே இத்திருமேனிக்குரிய ஸ்ரீமுடி, திருமாலை, வீரப்பட்டம், ஸ்ரீவாகு வளையம் ஆகிய மணிகள் பதிக்கப்பெற்ற பொன் ஆபரணங்களை வழங்கியிருக்கிறார். மற்ற அலுவலர்கள் கொடுத்த செப்பு திருமேனிகளும் அணிகலன்களும். பெருந்தனம் ஈராயிரவன் பல்லவனான மும்முடி சோழ போசன் சண்டிகேஸ்வரர் செப்பு திருமேனியும் அதற்குரிய அணிகலன்களையும், சிறுதனத்து பெருந்தரம் கோவன் அண்ணாமலையான கேரளாந்தக விழுப்பரையன் பிருங்கீசர் சூரியதேவ ஆகிய இரு செப்பு திருமேனிகளும் இவைகளுக்குரிய ரத்தின அணிகலன்களையும் அதிகாரிகள் காஞ்சி வாயிலுடையார் உடைய தீவாகரன் தில்லையாளியாரான ராஜராஜ மூவேந்த வேளார் ஆகியோர் கீராதட்சுண தேவர் திருமேனியும் அதற்குரிய பூசண நிபந்தத்தையும் அளித்தனர். கீராதட்சுண தேவர் என்பது வேடன் வடிவெடுத்து பன்றியை வீழ்த்தி அர்ஜுனனுக்கு பாசுபதம் அளித்த சிவமூர்த்தியாகும். பெருந்தனம் கத்தி அரையன் மகன் கண்டையனான ராஜராஜ கத்தியரையன் காலபிடாரி திருமேனியும், பெருந்தரம் கிழான் வேளாணாதித்தனான பிராந்தக பல்லவரையன் உமாசகீதர் உமா பரமேஸ்வரியார் சுப்பிரமணிய தேவர் கணபதியர் ஆகிய 4 செப்பு திருமேனிகளையும், இடையன் நல்லாதான் என்பான் வில்லானைக்கு குருக்களாக எழுந்தருள்வித்த திருமேனி என்ற செப்புச் சிலையும், நித்த வினோத வளநாட்டு பஞ்சவன் மாதவி சதுர்வேதி மங்கலத்து வடுகன் துர்கா பரமேஸ்வரி செப்புத் திருமேனிகளையும் செய்தளித்தனர். ராசராசனின் குருவும் ராஜராஜேஸ்வரத்து குருக்களும் சிவாச்சாரியாரும் அளித்த அறக்கொடைகள். இங்குள்ள கல்வெட்டு ஒன்று ராஜராஜனின் சமய ஆசிரியர் ஈசான சிவபண்டிதர் என்று கூறுகிறது. இவர் லகுலீச பாசுபத நெறியை சேர்ந்தவர். இந்த ராஜகுரு அஷ்டதிக் பாலகர்களின் ஆலயங்களுக்கு பொன் போர்த்தப்பெற்ற செப்பு கலசங்களை நன்கொடையாக வழங்கியிருக்கிறார். தஞ்சை பெரிய கோவிலின் தலைமை சிவாச்சாரியாராக பூஜை செய்தவர் பவனப்பிடாரன் என்பவர் ஆவார். இவர் ஒரு ஸ்துபி குடத்திற்காக பொன் போர்த்திய செப்பு குடம் ஒன்றை அளித்துள்ளார். ராசராசனின் திருவாய்க்கேள்வி காடன் கணபதி வைத்த அறக்கொடை. மாமன்னனின் ஆணைகளை உடனிருந்து ஓலையில் எழுதும் அலுவலரான சிறுதனத்து பணிமகன் முருகநல்லூருடையான் காடன் கணபதி என்பவர் ராஜராஜேஸ்வரமுடையாருக்கும் தட்சிணமேரு விடங்கருக்கும் அபிஷேகம் செய்யும் தண்ணீரில் பெருஞ்செண்பக மொட்டும் ஏலவரிசியும் எலுமிச்சை வேரும் இடுவதற்கு பண்டாரத்தில் முதல் பொருளாக 86 காசுகளை சேர்த்தார். இதில் 56 காசுகளை தஞ்சாவூர் திருபுவன மாதேவி பேரங்காடி பெருநகரத்தார் பெற்றுக்கொண்டு அதன் வட்டியிலிருந்து குறிப்பிட்ட விழாக்களுக்கு சொல்லப்பட்ட நறுமணப் பொருட்களை வழங்குவதாக ஒப்புக்கொண்டனர். இதேபோன்று ராஜேந்திர சிங்கவள நாட்டு மிறைக்கூற்றத்து பிரமதேயம் ராமனூர் சபையார் 30 காசு கடனாக பெற்றுக்கொண்டு அதற்குரிய வட்டியாக மேற்குறித்த பொருட்களை உரிய நாட்களில் வழங்குவதாக ஒப்புக்கொண்டனர். ராசராசன் திருவாய்க்கேள்வி ராஜகேசரி கோதண்டராமனான கடிகை மாரையன் வைத்த அறக்கொடை. கோதண்டராமன் எனும் இவ்வலுவலர் பெரிய திருவிழாவின் கொடியேற்றும் நாளன்று ஆடவல்லார் எழுந்தருளும் நாள் உள்ளிட்ட 3 நாட்களிலும் ஊராருக்குப் பறையொட்டி அறிவிக்கும் கடிகையார் என்ற ஊழியர்களின் ஊதியமான 5 காசுகளுக்காக 40 காசுகளை மூலதனமாக பண்டாரத்தில் சேர்த்தார். இப்பணி தடையின்றி ஆண்டுதோறும் நடைபெறுவதற்காக இந்த 40 காசுகளை ராசேந்திர சிங்கவள நாட்டு தனியூர் ஸ்ரீ வீரநாராயண சதுர்வேதி மங்கலத்து சபையோர் கடனாக பெற்றுக்கொண்டு 12.5 வட்டியாக 8 காசு புளிசை ஆண்டுதோறும் கடிகையார் ஊதியமாக 5 காசுகளை நிரந்தரமாக அளிப்பதாக சம்மதித்தனர். தென்னவன் மூவேந்த வேளான் விழாக்களுக்காக வைத்த அறக்கொடை. இத்திருக்கோயிலின் ஸ்ரீகாரியம் எனும் நிர்வாக அலுவலரான தென்னவன் மூவேந்த வேளார் சதய விழா 12ஆம் நாள் கார்த்திகை மாத திருக்கார்த்திகை விழா, ஒரு நாள் மாத சங்கராந்தி விழா, 12ஆம் நாள் பெரிய திருவிழா 9 நாளாக ஆண்டிற்கு 34 நாட்கள் நடக்கும் சிறப்பு வழிபாடுகளில் தீபாராதனை தீபத்திற்கு கற்பூர திரியிட்டு எரிக்கவும், திருவமுது படிகளுக்கான போனகப்பழவரிசி, அக்காய், கரியமுது, போனகப்பருப்பு, புளியங்கரியமுதுக்கு மிளகு, புளி, சீரகம், சர்க்கரை, தயிர், வாழைப்பழம், உப்பு, வெற்றிலை, விறகு, சீதாரி போன்ற பொருட்கள் குறிப்பிட்ட அளவில் வாங்க அறக்கொடை வழங்கியிருந்தார். இவர் 78 காசு, 18 காசு என இருவகையாக கோவில் பண்டாரத்தில் மூலதனம் வைத்தார். இவற்றிலிருந்து காசு ஒன்றுக்கு முக்குருணி நெல் வட்டி என கொண்டு 78 காசுகளுக்கு காசு ஒன்றுக்கு அரைக்கால் காசு வட்டியாக 16 காசுகளும் வட்டிக்கு விடப்பெற்றது. இம்மூலதனத்தை நித்த வினோத வளநாட்டு வெள்ளிக்குற்றத்து பிரமதேயம் பெருநங்கை மங்கலத்து சபையோர் கடனாக பெற்றுக்கொண்டு ஆண்டுதோறும் 19 கலனை தூணி பதக்கு நெல்லும் 2 காசுகளும் செலுத்த ஒப்புக்கொண்டனர். இச்சபையோரை திருமந்திர ஓலை கராயில் எடுத்த பாதம் என்பவர் முதற் பொருளாக வைத்த 50 காசுகளை கடனாக பெற்றுக்கொண்டு அரைக்கார் காசு வட்டியாக 6.25 காசும், சோனகன் சாவூர் என்பவர் வைத்த முதற் பொருள் 100 காசுகளை பெற்றுக்கொண்டு காசு ஒன்றுக்கு முக்குருணி நெல் வட்டியாக 25 களம் நெல் அளிப்பதாகவும் ஒப்புக்கொண்டனர். ஸ்ரீ காரிய கண்காணி மலர்கேசவன் அளித்த அறக்கொடை. கோவில் ஸ்ரீகாரிய கண்காணி எனும் பதவி வகித்தவர் பாண்டிய நாட்டு கானப்பேர் கூற்றத்து பாலூரின் கிழவன் அரவணையான மலர்கேசவன். இவர் பரிவார ஆலயத்து பிள்ளையாருக்கு பித்தளையால் செய்யப்பட்ட ஈழப்பரிசு ஒன்றினை எண் சதுர வடிவில் செய்து கொடுத்தார். இதன் நிறை 69 பழம் என்று விலை 3 காசு என்றும் கல்வெட்டில் குறிக்கப்பட்டுள்ளது. ராசராச தேவரின் யானை ஆட்கள் வைத்த நிபந்தம். இத்திருக்கோயிலில் ராசராசன் எழுந்தருள்வித்த சந்திரசேகர தேவருக்கும் அவர் பிராட்டியருக்கும் வேண்டும் திருவமுதுகளுக்காக யானை பாகர்கள் 120 காசுகளை பண்டாரத்தில் முதலாக வைத்தனர். இதனை கீழார் கூற்றத்து பிரமதேயம் பெருமாக்கலூர் சபையோர் கடனாக பெற்றுக்கொண்டு ஆண்டுதோறும் வட்டியாக 15 காசு திருக்கோயிலுக்கு செலுத்துவதாக ஒப்புக்கொண்டனர். இந்நிகழ்ச்சி ராஜேந்திர சோழனின் 10ஆம் ஆட்சியாண்டில் நிகழ்ந்தது. ராஜேந்திர சோழனின் ஆட்சியின் போது தென்னவன் மூவேந்த வேளான் அளித்த தங்கம் பூசப்பட்ட செப்புக்குடங்கள். முதலாம் ராஜராஜன் மறைந்த பின் ராஜேந்திரனின் இரண்டாம் ஆட்சியாண்டில் இக்கோயிலின் ஸ்ரீகாரியமான தென்னவன் மூவேந்த வேளார் சண்டிகேஸ்வரர் கோவில் 4 செப்புக்குடங்களை அளித்தார்.
இவை தங்க முலாம் பூசப்பெற்றவையாகும். முதற்குடம் 5.5 களஞ்சி 2 மஞ்சாடியும் எடையுள்ள பொன் சுருக்கின 397 களஞ்சி எடையுடையதாகும். இரண்டாம் குடம் 6 களஞ்சி 2 மஞ்சாடி பொன் சுருக்கின 497 களஞ்சி எடையுடையதாகும். மூன்றாம் குடம் 5.75 களஞ்சி பொன் சுருக்கின 405 களஞ்சி எடையுடையதாகும். நான்காம் குடம் 5.75 களஞ்சி பொன் சுருக்கின 385 களஞ்சி எடையுடையதாகும். இவரே தாம் முன்பு செய்த ராசராசனின் செப்பு பிரதிமத்திற்கு அம்மன்னன் இறந்து தெய்வத்தன்மை எய்தியது கருதி திருநீற்று மடல் ஒன்றும் தாராவிளக்கு ஒன்றும் செய்தளித்தார். ஆற்றூர் உடையான் நக்கன் கொடை. பெரிய கோயில் திருச்சுற்று மாளிகையில் 36 பரிவார ஆலயங்கள் ஒன்று உமா பரமேஸ்வரிற்காக எடுக்கப்பெற்றதாகும். சோழர் கோயில் கலைமரபில் பரிவார ஆலயங்களில் ஒன்றாக திருக்காமக்கோட்டம் என்னும் அம்மன் ஆலயத்தை எடுக்கும் மரபு இந்த ஆலயத்திலிருந்து தான் தொடங்கியது. பிற்கால பாண்டியர் கால பெரியநாயகி அம்மன் ஆலயமான இன்றுள்ள கோவிலுக்கு நேர் பின்புற வடபுற திருச்சுற்று மாளிகை பத்தியில் உள்ளதே பரிவார ஆலயத்து உமாபரமேஸ்வரி ஆலயமாகும். இதனை அவ்வாலயத்திலேயே திகழும் இரண்டு கல்வெட்டுகள் உறுதி செய்கின்றது. அவற்றுள் முதல் கல்வெட்டு ராஜேந்திர சோழ தேவருக்கு உடையார்க்கு ஸ்ரீகாரியம் என்கின்ற ஆற்றூர் உடையான் நக்கன் தோன்றி ஆலயத்து உமா பரமேஸ்வரியார்க்கு யாண்டு மூன்றாவது வரை கொடுத்த வெண்கலம் தாராவும் ஆடவல்லான் கல்லால் நிறையெடுத்து கல்லில் வெட்டினபடி வெண்கல மண்டை ஒன்று நிறை 40 முப்பலம் தாரா கலசப்பானை நிறை 150 பலம். இரண்டாம் கல்வெட்டு ஸ்வஸ்தி ஸ்ரீ உடையார் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் உடையார்க்கு ஸ்ரீகாரியம் செய்கின்ற ஆற்றூர் உடையான் அக்கன் தோன்றி உடையார் கோயில் திருச்சுற்று மாளிகையில் ஆலயத்து உமா பரமேஸ்வரியார்க்கு உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர்க்கு யாண்டு 29வது வரை கொடுத்தன கல்லில் வெட்டியபடி ஆலயத்து உமா பரமேஸ்வரியார்க்கு சாத்தியருள கொடுத்த தாலி ஒன்று பொன் ஆடவல்லானால் இரு கலஞ்சரை இவருக்கே ராஜேந்திர சோழ தேவர் சிறுதனத்து ரெட்ட குலகால தெரிந்த உடல்நிலை குதிரை சேவகரில் உடையார் கோவில் கல்லில் எழுத்து வெட்டுவிக்கின்ற அருமொழித்தேவரை வளநாட்டு வண்டாலை வேலூர் குற்றத்து சாத்தான்குடி வெள்ளாளன் ரவிபாலூர் உடையார் ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவருக்கு யாண்டு மூன்றாவது வரை கொடுத்த பட்டைக்காரை ஒன்று பொன் ஆடவல்லான் என்றும் கல்லால் நிறை முக்காலை 3 மஞ்சாடி. இதுவரை புதுப்பிக்கப்படாத இக்கல்வெட்டுகள் இரண்டும் கோவில் கலை மரபை அறிய துணை செய்வதால் ஆய்வுலகில் சிறப்பிடம் வகிக்கத்தக்க இக்கோவில் கல்வெட்டுகளை வெட்டுவித்த அலுவலர் அருமொழி தேவ வளநாட்டு வண்டாலை வேலூர் கூற்றத்து சாத்தான்குடி வெள்ளாளன் ரவிபாலர் உடையார் என்பது இச்சாசனம் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. ராஜராஜேஸ்வர நாடகத்திற்கு நிபந்தம்.
திருமதிலின் வடபுறம் திருமருவிய செங்கோல் என்ற மெய்கீர்த்தியோடு காணப்பெறும் இரண்டாம் இராசேந்திர சோழனின் கல்வெட்டு ஒன்றுள்ளது. இக்கோயிலில் வைகாசி மாதம் நிகழும் பெரிய திருவிழாவின் போது ராஜராஜேஸ்வர நாடகம் ஆடத் திருவாளன் திருமுதுகுன்றனான விஜயராஜேந்திர ஆச்சாரியனுக்கும் அவர் வம்சத்தாருக்கும் ஊதியமாக ஆண்டொன்றுக்கு 120 கலம் நெல் இக்கோவில் பண்டாரத்திலிருந்து பெற ஆணையிட்டதை இக்கல்வெட்டு கூறுகிறது. இந்த கூத்தன் சாந்தி கூத்து என்னும் மரபை சார்ந்தவர். இவருக்கு சோழ பேரரசன் விஜயராஜேந்திர ஆச்சாரியன் என்ற சிறப்பு பெயரையும் அளித்திருந்தார். தஞ்சை பெரிய கோவிலுக்கு மற்றவர் வழங்கிய கொடைகள். ராசராசனின் பணிமகன் புறவரி திணைக்களத்து வரி பொத்த நாயகன் கஞ்சன் கொண்டையன் என்பவர் வெண்கலத்தால் ஆன தளிகைகளை ஒன்றையும் அளித்துள்ளார். தஞ்சாவூர் புறம்படி மளிகை வியாபாரி நாராயணன் காமப்பை செட்டி ரத்தின அணிகலன்களையும், சேற்றூர் கூற்றத்து மருதத்தூருடையான் மதுராந்தகன் பராந்தகன் நவரத்தினங்கள் பதிக்கப்பெற்ற பொன் அணிகலன்களையும் அளித்ததை கல்வெட்டு பட்டியல்களோடு கூறுகிறது. இவ்வாறு மன்னனும் தேவியரும் உயர் அலுவலர்களும் மக்களும் அளித்தவை அனைத்தும் இன்றைய மதிப்பில் பல கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புடையதாகும். விமானத்தின் உச்சியிலுள்ள கலசத்திலிருந்து சிறிய கரண்டி வரை ஒவ்வொன்றும் முறையாக பட்டியலிடப்பட்டு கணக்கில் கொள்ளப்பெற்று மக்கள் பார்வைக்கு காட்டப்பெற்று அவர்களுக்காகவே பயன்படுத்தப்பெற்றது என்பதை ராசராச சோழன் தன் கல்வெட்டில் சிறப்பாக கூறியுள்ளார். சோழர் காலத்து பிற சாசனங்கள்.
முதலாம் இராசேந்திரனின் 10ஆம் ஆண்டிற்கு பிறகு அம்மன்னன் காலத்து சாசனங்கள் எதுவும் தஞ்சை பெரிய கோவிலில் காணப்படவில்லை. கங்கை கொண்ட சோழபுரம் சோழர்களின் தலைநகரமாக உருவானதற்கு பின்பு தஞ்சை நகரமும் பெருங்கோயிலும் ஏறத்தாழ கைவிடப்பெற்ற நிலையில்தான் இருந்தது. காரணம், தஞ்சாவூரின் பெரும்பகுதி மன்னனின் பல்வேறு படையினர் குடியிருப்புகளாகவும் தனி குடியிருப்புகளாகவும் நிரம்பியிருந்தது. தலைநகரம் மாறியதும் இங்கு வாழ்ந்தவர்களில் பெரும்பகுதியினர் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு இடம்பெயர்ந்தனர். இதனால் தஞ்சாவூர் களை இழந்தது. அதனால்தான் பின்வந்த சோழ மன்னர்களின் கல்வெட்டுகள் இங்கு மிகுதியாக இடம்பெறாமல் போயின. முதலாம் குலோத்துங்கனின் ஒரே ஒரு கல்வெட்டு வெளிப்புற மதிலின் வடபுறம் உள்ளது. இம்மன்னனது மெய்கீர்த்தியுடன் 15வது ஆட்சியாண்டு என குறிப்பிட்ட வீர ராசேந்திர சோழரின் தேவியாரான அருள்மொழி நங்கையார் என்னும் சிம்மகன் மாதேவியார் பெயரினை குறிப்பிடும் இந்த கல்வெட்டு முற்றுப்பெறாமல் உள்ளது. இங்கு குறிப்பிடப்பெறும் வீரராசேந்திர தேவர் கிபி 1063 முதல் கிபி 1070 வரை ஆட்சி புரிந்தவராவார். விக்கிரம சோழன் காலத்து சாசனம். வடபுற மதிலின் வெளிப்புறம் காணப்பெறும் விக்கிரம சோழ தேவரின் 4ஆம் ஆண்டு சாசனத்தில் இக்கோவில்காரர்களுக்கும் ராஜராஜ பல்லவரையனுக்கும் நிலமளித்ததை கூறப்பெற்றுள்ளது. இரண்டாம் ராசாதிராசன் அல்லது மூன்றாம் குலோத்துங்கன் காலத்து சாசனங்கள். கோனேரின்மை கொண்டான் என்ற பெயருடன் மன்னன் ஆணையாக குறிக்கப்பெறும் இக்கல்வெட்டில் தஞ்ச ராஜராஜ சார்த்து தேவதான இறையிலி நிலங்களாக முன்பிருந்த சிலவற்றை மறுபடியும் அவ்வாறே உறுதி செய்து
வரிகூறு செய்வார்களுக்கு கணக்கிலிட ஆணை வழங்கப்பட்டுள்ளது. அந்நிலங்கள் யாவன? பராந்தக சதுர்வேதி மங்கலத்தில் 83 வேலியும், வீர ராசேந்திர நெற்குப்பை என்னும் ஊரில் 5.75 வேலியும் அரைக்காணியும், குலோத்துங்க சோழன் நெற்குப்பை என்னும் ஊரில் 11.75 வேலியும், குலோத்துங்க சோழன் பரிசு நிலமான 11 வேலியும் 3 மாவும், நெறியன் இறையூரில் மிழற்றூர் அருகிலுள்ள இன்றைய நரியூர் 6 மா அரைக்காணி, கருந்திட்டைக்குடியில் பிரிந்த கங்கை கொண்ட சோழன் நந்தவன நிலம் 7.25 வேலி என்பவையாகும்.
மூன்றாம் ராசராசன் காலத்து கல்வெட்டு சாசனம். இதுவே தஞ்சை பெரிய கோயிலில் காணப்பெறும் சோழர் காலத்து கடைசி சாசனமாகும். இம்மன்னனின் மூன்றாம் ஆட்சியாண்டில் மூன்று தலைவர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தம் ஒன்று குறிக்கப்பெற்றுள்ளது. இவர்கள் தங்களுக்குள் இருந்த முன்பகையை ஒழித்து எதிர்காலத்தில் ஒருவருக்கொருவர் உண்மையான நட்புடன் இருப்பதாகவும் ஸ்ரீபாதம் பிழையாது இருப்பதாகவும் எழுதி கொடுத்துள்ளனர். பாண்டியர் காலத்து கல்வெட்டுகள். தஞ்சை பெரிய கோயிலில் பாண்டியர் கல்வெட்டுகள் இரண்டு மட்டுமே காணப்பெறுகின்றது. முதலாவது கல்வெட்டில் மன்னன் பெயர் கோனேரின்மை கொண்டான் என்று மட்டுமே கூறப்பெற்று அவரது சாமந்தன் ஆகிய தொண்டைமானார் தஞ்சாவூர் எடுத்த சாமந்த நாராயணன் விண்ணகரம் சதுர்வேதி மங்கலம் ஆகியவற்றிற்காக கொடுக்கப்பெற்ற நிலங்கள் பற்றி பேசுகின்றது. இதன் காலம் கிபி 1343. இது முதலாம் மாறவர்மன் ஸ்ரீ வல்லபனின் கல்வெட்டாகும். இரண்டாவது கல்வெட்டில் மன்னன் பெயர் குறிக்கப்பெறவில்லை. இன்றுள்ள அம்மன் கோயிலை உலக முழுதுடைய நாச்சியார் என்ற பெயரில் பாண்டிய மன்னன் எடுத்து அதற்காக நிலங்கள் அளித்ததை கல்வெட்டு கூறுகிறது. விசயநகர மன்னர் காலத்து கல்வெட்டுகள். விசயநகர அரசு காலத்து கல்வெட்டுகள் இரண்டு இக்கோவிலில் உள்ளது. இரண்டாம் தேவராயர் காலத்து கிபி 1446ஆம் ஆண்டு சாசனத்தில் ஸ்ரீ வல்லபதேவர் இறைவனுக்கும் சேத்திர பாலருக்கும் அளித்த பொன்னணிகள் பற்றி விவரிக்கப்பெற்றுள்ளது. இரண்டாவது மகாமண்டப லேசுவரன் திருமலை ராயனுடையதாகும். இதில் தஞ்சை பகுதியிலிருந்து பிரம்மதேய கிராமங்கள் சிலவற்றை வரியில்லாத நிலங்களாக மாற்றிய ஆணை விவரிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை நாயக்கர் கால சாசனங்கள். இன்றைய பெரியநாயகி அம்மன் கோயிலில் காணப்பெறும் ஒரு சாசனம் மூர்த்தி அம்மன் மண்டபம், மல்லப்ப நாயக்கர் மண்டபம் என்னும் இரண்டு மண்டபங்கள் எழுப்பப்பெற்றதை குறிப்பிடுகிறது. இவற்றில் மூர்த்தி அம்மன் மண்டபம் என்பது இந்நாளில் நடராச பெருமான் காட்சியளிக்கும் மண்டபமாகும். மல்லப்ப நாயக்கர் மண்டபம் முருகன் கோயிலுக்கு முன்புறம் உள்ளதாகும்.
செவ்வப்ப நாயக்கர் அச்சுதப்ப நாயக்கரின் ஆணை.
ராசராசன் திருவாயில் எனும் இரண்டாம் கோபுரத்தின் பட்டிகையில் காணப்பெறும் இந்த கல்வெட்டு தந்தையும் மகனுமான
இவ்விருவரும் தஞ்சாவூர் தட்டார்களுக்கு அளித்த சில உரிமைகள் பற்றி விவரிக்கின்றது. தஞ்சை மராட்டியர் கால சாசனங்கள். தஞ்சை மராட்டிய மன்னர் முதலாம் சரபோஜி காலத்தில் பெரிய கோயில் திருப்பணி செய்யப்பெற்று திருக்குட நன்னீராட்டு பெருவிழா கிபி 1729 நடைபெற்றது. அப்போது விமானத்தின் உச்சியில் ஒரு கலசம் புதியதாக வைக்கப்பெற்றது. அதில் ராச சரபோசி மகாராசா உபயம் என வெட்டப்பட்டுள்ளது.
இக்கலசத்திலே தானம் தாண்டவராய பிள்ளை சுவாதி குருக்கள் வீரபத்திர முதலியார் சதா சேர்வை சௌமிய வருஷம் சித்திரை மாதம் பஞ்சலோக கலசம் அதில் கோத்தது சிவபெருமான் கொத்தன் வைத்தது தேவர் நாசி கோயிலார் சுவாமிக்கு தன்மம் என்பனவும் எழுத்து பொறுப்புகளாக காணப்படுகின்றது. மேலும் இதே கலசத்தில் கடைசி சிவாஜி மன்னர் காலத்தில் 7/9/1843 அன்று நிகழ்ந்த கும்பாபிஷேகம் பற்றிய செய்திகள் தமிழ் மொழியில் கிரந்த எழுத்துக்களாக எழுதப்பெற்றுள்ளது. இதன் அருகில் மராத்தி மொழியிலும் இதே செய்தி குறிக்கப்பெற்றுள்ளது. சாசன வாசகம் பின்வருமாறு: ஸ்வஸ்தி ஸ்ரீ நிருப சாலிவாகன சகம் 1765 கலியப்தம் 4944 எதின் மேலே செல்லா நின்ற சோபகிருது வருஷம் ஆவணி மாதம் 24ஆம் தேதி சுக்லபட்ச சதுர்த்தசி குருவாரத்தில் சாலிவாகன சகம் 1651 சௌமிய வருஷத்தில்
ஜீரணோத்தாரம் செய்திருக்க சத்திரிய குல பூஷண போசல குலோத்பவரான சரபோஜி மகாராஜாவினுடைய பேரனுக்கு பேரனாகிய
ஸ்ரீமத் சோழ சிம்மாசேனாதிபதி ஸ்ரீமது ராஜ ஸ்ரீ சிவஜித்திர மகாராஜா சத்ரபதி சகேபு அவர்கள் சுவாமிக்கு சிகர பிரதிஷ்டை அஷ்டபந்தனம் முதலான ஜீர்ணோத்தாரம் கும்பாபிஷேகம் செய்தார்.
இரண்டாம் சரபோஜி மன்னரின் கல்வெட்டுகள்.
1798 முதல் 1832 வரை தஞ்சையை ஆட்சி புரிந்த சரபோஜி மன்னர் செய்த அறப்பணிகள் பல இக்கோயில்கள் ஆங்காங்கே கல்வெட்டுகளாக பொறிக்கப்பெற்றுள்ளது. இவர் காலத்தில் பிரகாரத்தில் தளம் போடப்பெற்றதை 3 கல்வெட்டுகளும் வடகிழக்கில் உள்ள மண்டுக தீர்த்தம் கிணற்றை புதுப்பித்தது பற்றி ஒரு கல்வெட்டும் கூறுகின்றது. வடமேற்கு பகுதியில் விநாயகர் ஆலயத்து வாயிற்படியில் உள்ள கல்வெட்டு இக்கோவில் கிபி 1801 சரபோஜி மன்னரால் புதிதாக கட்டப்பட்டது என்பதையும் மல்லப்ப நாயக்கர் மண்டபத்தையும் சுப்பிரமணிய சுவாமி கோயிலையும் இணைக்கும் படிக்கட்டில் உள்ள கல்வெட்டு இவ்விணைப்பும் மண்டபத்து பக்கச்சுவர்களும் இவரால் எடுக்கப்பெற்றன என்பதையும் கூறுகின்றது. விநாயகர் கோவிலின் வடக்கு மேற்கு சுவர்களில் காணப்பெறும் மராட்டிய கல்வெட்டுகள் இவர் காலத்தில் நிகழ்ந்த ஒரு விசாரணை அதன் தீர்ப்பும் பற்றி கூறுகின்றது. தஞ்சாவூர் வெட்டியான் கனியாட்சி பற்றிய வழக்கில் உண்மையை அறிய வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களை பிரகதீஸ்வர சுவாமி சன்னதியில் கொதிக்கும் நெய்யில் கையை விடச் செய்து அதை மையமாக வைத்து தீர்ப்பு வழங்கியது குறிக்கப்பெற்றுள்ளது. இந்த விநாயகர் கோவிலுக்கு அருகில் திருச்சுற்று மாளிகையில் பத்தியின் தென்மேற்கு பகுதி முழுவதும் மிக நீண்டதொரு கல்வெட்டு மராட்டிய மொழியில் காணப்பெறுகின்றது. தஞ்சை பெரிய கோவில் உள்ள கல்வெட்டுகளிலே மிகப்பெரியது இதுதான். இது இரண்டாம் சரபோஜி மன்னரால் வெட்டப்பட்டதாகும். போன்சலே வம்ச சரித்திரம் எனப்பெறும் இக்கல்வெட்டில் மராட்டியர் வம்சாவளியின் முழு வரலாறு எழுதப்பெற்றுள்ளது. இது ஒரு தனி நூலாக தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூல் நிலையத்தாரால் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் சரபோஜி மன்னர் காலத்து வரலாறு கூறும் பகுதியில் இவருக்கு உறுதுணையாய் திகழ்ந்த ஸ்வச் பாதிரியாரின் புகழ் பாடப்பெற்றுள்ளது. ஆங்கிலேயர்களை எதிர்த்த மருது பாண்டிய சகோதரர்களை பிடிக்க பண உதவியும் ஆள் உதவியும் செய்தார் என்பதை இக்கல்வெட்டு கூறுகிறது.
ஆங்கில அரசாங்கத்திற்கு தெற்கு பிரதேசத்தில் இருந்த மருதை என்னும் பாளையக்காரரை அடக்க வேண்டியிருந்தது. அதற்காக மகாராஜா தம் சைன்யத்திலிருந்து 50 இந்து வீரர்களையும் 20 முகமதிய வீரர்களையும் மேலும் சிலரையும் சிவண்ணா என்பவருடன் அனுப்பியதோடு சைன்யத்தின் செலவுக்காக தாமே கையிலிருந்து பணத்தை கொடுத்து ரெசிடென்சி பிளாக்பர்ன் துரையோடு 1801 ஜூன் 7ஆம் தேதி அனுப்பினார் என்று கூறுகிறது. 1801ஆம் ஆண்டிலேயே மருது சகோதரர்கள் ஆங்கிலேயர்களால் பிடிக்கப்பெற்று தூக்கிலிடப்பட்டது நினைவு கூறத்தக்கதாகும். இந்த கல்வெட்டில் உள்ள மராட்டிய சரித்திரம் வரலாற்று அடிப்படையில் எழுதப்பெறவில்லை. தஞ்சை அரண்மனையில் முன்பிருந்த மராட்டியர் வரலாற்று நூல் அமரசிம்மனால் திருவிடைமருதூருக்கு கொண்டு செல்லப்பட்டது. அதனால் சரபோஜி மன்னரின் ஊழியரான பாபுராவ் 1803இல் புதியதாக இதை எழுதினார். சரியான குறிப்புகள் இல்லாததால் தான் இப்புதிய வரலாற்று மராட்டிய மன்னர்களின் பழைய வரலாறு தவறாக அமைந்துள்ளது. ராஜராஜனின் கல்வெட்டில் காணும் மெய்கீர்த்தி கோவில் மதிக்கப்பெற்ற பண்பு, மக்களாட்சி தத்துவம் போன்ற பல்வேறு கூறுகளை ஆங்கிலேயர்களின் தயவில் வாழ்ந்த சரபோஜியின் கல்வெட்டுகளோடு ஒப்பிடும்போது மிகச் சரிந்த ஒரு நிலையை நம்மால் காண முடிகிறது. விநாயகர் கோவிலுள்ள வேறு சில மராட்டிய கல்வெட்டுகள் வாயிலாக சரபோஜி மன்னர் செய்த திருப்பணிகள், அறக்கொடைகள் பற்றி மேலும் பல செய்திகளை நம்மால் அறிய முடிகிறது. விநாயகர் கோவில் மேற்கு தெற்கு சுவர் கல்வெட்டு. ஸ்வஸ்தி ஸ்ரீ சாலிவாகன சகாப்தம் 1720 கலியுகம் 4899 பிரகதீஸ்வர சுவாமிக்கு ராஜா சரபோஜி அவர்கள் நகைகள் பாத்திரங்கள் கொடுத்த விபரம். வைர கற்கள் பதித்த சந்திரன் போன்ற பதக்கம், ரதத்தின் மேல் அமர்ந்த அரண்மனையின் மாடிக்கு அண்மையில் வந்த போது அளித்த பச்சைக்கல் பதக்கம், மாணிக்கம் முத்துக்கள் பதித்த சரிகையாலான வடம், வெள்ளி கிண்ணங்களும் வேலைப்பாடு மிக்க கிண்ணங்களும், பெரிய நிலை பாத்திரங்கள், வெள்ளியில் செய்த வேலைப்பாடுகளுடன் நடுவில் பொன்னையும் சேர்த்து கட்டிய சங்கு, முத்து பவளம், பொன்னால் செய்யப்பட்ட மணிகளுடன் கூடியது. அந்த சங்கை வைக்க பீடம் ஒன்று, குமிழ்கள் உள்ள கோபுர ஆரத்தி, அகலமான பாத்திரங்கள், தேவிக்கு கிரீடம், கவசம், அங்கங்கு கொக்கிகளுடன் கூடிய உடைகள், மகர குண்டலங்கள், கைக்கு கங்கணங்கள், விரலுக்கு மோதிரங்கள், கைக்கு தாமரை போன்ற பூக்கள், பாடகம், குசராத்தி கொலுசு, தோடா, பூநகை, மெட்டுகள் போன்ற கால் நகைகள், ஒட்டியாணம், சூரியன் சந்திரன் போன்ற தலை நகைகள், தொங்கட்டான், நெற்றிச்சுட்டி, வகுடு நகைகள், பதக்கம், சந்திராமலை, மணிக்கட்டு நகை, நெற்றி பொட்டு, நெற்றியில் கட்டும் பிற அணிகள், மூக்குத்தி, சங்கிலி, மோதிரம், சடை அணிகலன்கள், 108 சிறிய சிவலிங்கங்கள், வெள்ளி கம்பியில் கோத்த தாலி, கற்பூரத்தட்டு, தூப ஆரத்தி, ஐந்து ஆரத்தி, வெள்ளி இடபமும் கைப்பிடியுடனும் கூடிய மணி, சங்கு, காளாஞ்சி, கைப்பிடி வைத்த ஆரத்தி தட்டு. விநாயகர் கோவில் வடக்கு சுவர் கல்வெட்டு.
ஸ்வஸ்தி ஸ்ரீ சாலிவாகன சகாப்தம் 1723க்கு செல்லான் என்ற கலியுகம் 4902க்கு பிறகு நடந்த துர்மதி ஆண்டு வைகாசி மாதம் 3ஆம் தேதி சுக்ல பக்கம் தூவிதியை வியாழக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் கூடிய நன்னாளில்
சரபோஜி மகாராஜா அவர்கள் தஞ்சை பெரிய கோவிலில் பல்வேறு திருப்பணிகளை செய்தார். அவற்றின் விவரங்கள்: சுப்பிரமணிய சுவாமி கோவில் கோபுரம் குடுங்கையிலிருந்து தூபி வரையில் திருப்பணி வேலை செய்து சுதையினால் விக்கிரகங்கள் அமைத்து வண்ணம் பூசி புதிய கலசம் வைத்து குடமுழுக்கு செய்து அர்த்த மண்டபம், மகா மண்டபம் ஆகியவற்றின் மேல் செங்கல் தளமிட்டு காரை பூசி மண்டபத்தின் முன்பு 300 வெள்ளைக்கால் பாவி தளவரிசை செய்த மண்டபத்தின் 4 பக்கங்களிலும் சுவரிலும் செங்கலினால் படிகள் அமைத்து இணைப்பாக திருப்பணிகள் நடைபெற்றது. அம்மன் சந்நிதியில் கருவறை மேல் 3 நிலைகளும் அர்த்த மண்டபம், மகா மண்டபம், வைரவ மண்டபம்
எதிரில் உள்ள நந்தி மண்டபமாக 7 மண்டபங்களின் மீதும் செங்கல் வேலைகள் செய்து காரை பூசி தளவரிசை அமைத்து மகாமண்டபத்தின் மேல் தெற்கு வடக்கு ஆகிய 2 பக்கங்களிலும் குறடுகளின் மேல் வெள்ளைக்கல் தளவரிசை 20 அடி செய்து புதிதாக காரை பூசப்பட்டது. சபாபதி கோயிலில் அர்த்த மண்டபம், மகா மண்டபம் ஆகிய 2 மண்டபங்கள் மீது செங்கலால் தளவரிசை செய்து காரை பூசி மண்டபத்தில் 200 அடி வெள்ளைக்கல்லால் தளவரிசை செய்யப்பட்டது. தட்சிணாமூர்த்தி கோபுரத்திற்கு மண்டபத்திலிருந்து தூபி வரையில் தாழ்வாரம் அமைத்து வண்ணம் பூசப்பட்டது. சண்டிகேஸ்வரர் கருவறை மேல் மண்டபத்திலிருந்து தூபி வரையில் தாழ்வாரம் போட்டு புது விக்கிரகம் செய்து வண்ணம் பூசி புதிய கலசம் வைத்து குடமுழுக்கு செய்து மண்டபத்தின் மேல் செங்கல் தளவரிசை செய்து காரை பூசப்பட்டது. மடப்பள்ளி மண்டபத்திற்கும் சுவருக்கும் செங்கல் வைத்து காரை பூசப்பட்டது. தெற்கு பிரகாரத்தில் கிழக்கு பக்கத்தில் திருமாளிகை பத்தியில் திண்ணையிலிருந்து மேற்கு பக்கம் திருமாளிகை பத்தி வரை பசுக்களுக்கு கோட்டில் செங்கலினால் புதியதாக சுவர் போட்டு காரை பூசி கட்டப்பட்டது. கஜம் 260 குறுக்கு சுவர் கஜம் 90 ஆக 350 கஜம் புதியதாக சுவர் அமைக்கப்பட்டது. திருமாளிகை பத்தியில் 241 சிறு லிங்கங்களும் ஓர் அம்மனுமாக 242 படிமங்கள் எழுந்தருள வைக்கப்பட்டது. வடக்கு பக்கம் பிரகாரத்தில் தேவியின் கோயிலில் 4 பிரகாரங்களிலும் செங்கல் தளவரிசை புதியதாக செய்து நடுவில் வெள்ளைக்கல் தளவரிசை போடப்பட்டது. இதன் நீளம் 1500 கஜமாகும். இந்த விதத்தில் செங்கலால் தளவரிசை 3 செங்கல் உயரத்திற்கு போட்டு 180 கஜம் வரையில் செய்து 4 பக்கத்துக்கு தண்ணீரும் சாக்கடையில் போய் விழும்படியாக கட்டப்பட்டது. கோபுரத்திற்கு எதிரில் அட்டக்குடி தூண் மேடை வெள்ளைக்கல்லால் குறடு போட்டு செங்கலினால் 1.25 கஜம் 3 கஜ நீள அகலத்திற்கு போட்டு புதியதாக கட்டப்பட்டது. வாகனங்களில் காணப்பெறும் எழுத்து பொறிப்புகள்.
தஞ்சை பெரிய கோயிலுக்காக இரண்டாம் சரபோஜி மன்னர், அவரது மனைவியர், மகன் ஆகியோர் கிருஷ்ணாஜி ரகுநாத் என்ற அலுவலர் மூலம் வெள்ளித்தகடு பொருத்தப்பெற்ற காளை வாகனம் ஒன்றினை செய்தளித்தனர்
என்பதை தற்போது இக்கோவில் உள்ள வெள்ளி ரிஷப வாகனத்தின் கழுத்தில் உள்ள பொறிப்பால் நம்மால் அறிய முடிகிறது. இவ்வாறே மான் வாகனத்தில் உள்ள மராட்டி மொழி பொறிப்பால் இவ்வாகனம் சிவாஜி மன்னரின் மனைவியாகிய காமாட்சி அம்பா பாய் சாஹேப் அவர்களால் பழுது பார்க்கப்பட்டு புதுப்பிக்கப்பெற்றதாக நம்மால் அறிய முடிகிறது.
நடராஜர் திருமேனியின் பீடப்பொறிப்பு. மாமன்னன் ராசராசன் செய்தளித்த நடராஜர் திருமேனியின் பீடம் உடைந்து விட்டதால் கிபி 1884 சிவாஜி மன்னர் ஆணையிட்டுச் சென்றபடி காமாட்சி பாய் சாஹேப் கட்டளையால்
நாகராஜன் என்பவரால் அச்சிலை பழுது பார்க்கப்பெற்றது என்னும் குறிப்பு அப்பீடத்திலே மராட்டி மொழியில் பொறிக்கப்பெற்றுள்ளது.
முக்கியத்துவம் பெற்ற சில கல்வெட்டுகள்.
ராஜராஜன் திருவாயில் என்னும் இரண்டாம் கோபுரத்து மகாதுவாரத்தின் தென்புறம் ஒரு முக்கிய கல்வெட்டு உள்ளது. இக்கல்வெட்டு தமிழ் மற்றும் வடமொழி பாடல்களால் ராஜராஜனின் புகழை எடுத்துரைக்கின்றது. இக்கல்வெட்டு சாசனத்தின் இடைப்பகுதியில் பிற்காலத்தில் கட்டுமானம் ஒன்றுள்ளதால் கவிதைகளை முழுமையாக படிக்க இயலவில்லை. சுப்பிரமணியர் ஆலயத்தில் உள்ள தூண் ஒன்றில் பின்வரும் கல்வெட்டு உள்ளது. ரௌத்திரி ஒரு பங்குனி மீ 16 அதிரவீசி ஆச்சாரி வீரைய நாயக்கர் சதா சேர்வை. இக்கல்வெட்டில் குறிக்கப்பெறும் காலம் கிபி 1560 குறிப்பிடுவதாகும். செவ்வப்ப நாயக்கர் காலத்தில் சுப்பிரமணியர் ஆலயத்தினை வீரைய நாயக்கர் மேற்பார்வையில் அதிரவீசி ஆச்சாரி என்பவர் வடிவமைத்தார் இதுபோன்றே பெரிய கோயிலின் முகமண்டபத்தில் உள்ள ஒரு பொறிப்பு அதனை பச்சையப்ப நாயக்கர் என்பவர் திருத்தி அமைத்தார் என்று கூறுகிறது.
என்று நம்மால் அறிய முடிகிறது.
ஸ்ரீ ராஜராஜேஸ்வரத்தின் மகாமண்டபத்து உட்புற குறுக்கு சுவரில் ஒரு சிதைந்த கல்வெட்டு சாசனம் உள்ள கற்பலகை இடம்பெற்றுள்ளது. அதில் ஸ்ரீ தந்தி என்கிற கிரந்த எழுத்து பொறிப்பு உள்ளது. இது இரண்டாம் நந்திவர்மனின் மகனான தந்திவர்மனை குறிப்பிடும் பல்லவர் காலத்து கல்வெட்டாகும். இக்கல் முன்பு தஞ்சையில் பல்லவர் காலத்தில் திகழ்ந்த பிரம்மகுட்டம் என்ற கோயிலில் திகழ்ந்ததாகும். பின்னாளில் நாயக்கர்கள் இக்கோயிலை திருப்பணி செய்தபோது இக்கல்வெட்டு இங்கு இடம்பெறலாயிற்று. இவை தவிர சில கல்வெட்டு பாடல்களும் தனிநபர் சிலரின் பெயர்களும் ஆங்காங்கே துண்டு கல்வெட்டுகளாக இடம்பெற்றுள்ளது. புகழ்பெற்ற இத்தஞ்சை
ராஜராஜேஸ்வரம் என்னும் பெருங்கோவில் 1000 ஆண்டுகளாக எண்ணற்ற வரலாற்று நிகழ்வுகளை கண்டு கொண்டிருக்கும் பெருமிதத்துடன் தலைநிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறது. தஞ்சை பெரிய கோவில் இன்னும் எத்தனையோ நிகழ்ச்சிகளை காணப்போகிறது. இப்பெருங்கோயிலை சமயம் சார்ந்து ஒரு வழிபடும் இடம் என்பதை விட தமிழகத்தின் பண்பாட்டு பெருமையை உலகுக்கு என்றென்றும் எடுத்து கூறிக் கொண்டிருக்கும் ஒரு வரலாற்று பெருநூல் என்றும் தென்னகத்தின் கோவில் கலைக்களஞ்சியம் என்றும் கூற தடையேதுமில்லை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இக்காணொலியில் நான் ராஜராஜனின் அக்காவான குந்தவையார் இக்கோவிலுக்கு 25 கிலோ தங்கம் கொடுத்தார் என்று கூறினேன். ஆனால் அவர் திருவிழா காலங்களில் இறைவனை அலங்கரிக்கும் மேடைக்காக 5000 களஞ்சி பொன் வழங்கியுள்ளார். அதாவது 25 கிலோ தங்கம் வழங்கியுள்ளார். அதுபோக நவரத்தினங்கள் பதித்த 46 ஆபரணங்களுக்காக 7284 களஞ்சி பொன்னும், அதாவது 36 கிலோ 420 கிராம் தங்கம் வழங்கியுள்ளார். குந்தவை அரசி மொத்தமாக தங்கம் மட்டுமே தஞ்சை பெரிய கோவிலுக்கு 61 கிலோ 420 கிராம் தங்கம் வழங்கியுள்ளார். அதுபோக எண்ணிலா பல கொடைகளை வழங்கியுள்ளார் என்பதை நாம் பார்த்தோம். தஞ்சை பெரிய கோவில் கல்வெட்டு காணொலி பாகம் 1 மிக விரைவில் வெளியிடுவேன் என்று கூறி மீண்டும் ஒரு வரலாற்று தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.